Hi friends, this is Sari Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ லேட்டஸ்டான ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு, அது உங்க கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். என்னன்னா, இப்போ தமிழ் ஆக்டர்ஸோட லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. பேஸ்ட் அப்பான்னு பார்த்தீங்கன்னா JIO Savn அந்த ஆப்ல யார் யாரெல்லாம் அதிகமாக ஃபாலோ பண்றாங்க, எந்த ஆக்டர்ஸ்லாம் அதிகமாக வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க, அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் ஆக்டர்ஸோட லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது rajini சார் தான். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேருக்கு மேல வந்து அவர் ஃபாலோ பண்ணிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல விஜய் சார் இருக்காரு, ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேருக்கு மேல ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ rajini சார் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமா இருக்காரு. எவ்வளவு பேருக்கு வந்து அவரோட பாடல்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரோட படங்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அரசியல் ரீதியா அவரை விமர்சனம் செஞ்சாலுமே கூட பட் ஆனால் rajini சார் சூப்பர் ஸ்டாரா வந்து யாராலையுமே வந்து மறக்க முடியாத ஒரு ஆக்டரா இருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சார் ஸோ ஃபாலோவர்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு ரசிகர் பட்டாளத்தை வந்து வச்சிருக்காருன்றது இதன் மூலியமா வந்து ப்ரூஃப் ஆயிருக்கு. ஸோ rajini சாருக்கு ஃபேன்ஸ் பேஸ் ரொம்ப கம்மி, அவருக்கு வந்து யாரும் அவ்வளோ ரசிகர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு காலம் போய் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த JIO Savn ஆப் மூலியமா rajini சாருக்கு எவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. ஸோ அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு விஷயம், அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. என்ன நடந்துருக்காங்கனாக்கா ட்விட்டர்ல வந்து ஒரு போல் மாதிரி நடத்திருக்காங்க. அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஜாதி மதம் பணம் பார்க்காமல் வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய தகுதி அரசியல் கலாச்சாரத்தை தமிழகத்துல யாரால கொண்டு வர முடியும், வேறுபாடு இல்லாம ஒரு வேட்பாளர் நிறுத்த முடிய தகுதி யாருக்கு இருக்கு, யாரால அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுல வந்து rajini சாரால பண்ண முடியுமா இல்ல வேற யாரால பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அதுல ஒரு மூணு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீமான் சார், அடுத்தது வந்து கமலஹாசன் சார், அடுத்தது rajini சார் கொடுத்துருக்காங்க. ஸோ அது யாராலையுமே பண்ண முடியாதுன்றது ஒரு ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. இதுல ஆச்சரியமான விஷயம்னாக்கா rajini சார் இதுல ஜெயிச்சது மட்டும் இல்ல, அசால்ட்டா எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜுக்கு மேல வந்து அந்த இதுல ஜெயிச்சிருக்காரு. ஸோ எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா rajini சாரால மட்டும்தான் இது முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதுக்கு அடுத்தது யாராலுமே முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதாவது ஒரு புதுமையான ஒரு அரசியல் அரசியல் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், அது rajini சாரால் மட்டும்தான் முடியும், அப்படி இல்லைன்னா யாராலையும் இதை பண்ணவே முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இப்போ அரசியல் வட்டாரத்துல பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய லெவல்ல வந்து பேசப்படுது. ஏன்னா rajini சாரால ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்ன்றதை மக்கள் நம்புறாங்கன்றது நல்லா தெளிவா காட்டுது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லிங்க் பண்ணலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவர் நினைச்சாருன்னா இந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்ன்றதை இது ப்ரூவ் பண்ணிருக்கு இந்த போல். ஸோ இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது? rajini சார் கிட்ட இருக்க அந்த மக்களுடைய அந்த அட்ராக்ஷன், அந்த சக்தி பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அதை யூஸ் பண்ணி rajini சார் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாரா அரசியல் வட்டாரத்துல? வரக்கூடிய காலங்கள்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் நிகழுமா rajini சார் மூலியமா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.